வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்தவாசிங்க. வந்தவாசி பக்கத்தில் ஒரு 10 ஏக்கர் விவசாய புஞ்ச இடம், ரெட் சாயில் மண்ணுங்க, விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கர் புஞ்ச இடங்க. இந்த இடத்துல வந்து உள்ளே வந்து ஒரு 2 குடும்பம் தங்குற மாதிரி வீடு இருக்குது. அது இல்லாமல் ஆடு வளர்க்குறதுக்கு தனி ஷெட்டும், மாடு வளர்க்குறதுக்கு தனி ஷெட்டும் இருக்குது. இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அதுக்கு வந்து கிணறு வசதி இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. நிலத்தை சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு பண்ணை, விவசாய பண்ணை பண்ணத்துக்கு ஏற்ற அருமையான இடம். மணல் வந்து ரெட் சாயில் மண் தாங்க. விவசாயம் பண்ணத்துக்கு அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப குறைவான விலை தான் சொல்கிறாங்க. நல்ல அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. விவசாயம் பண்ண பண்ணுறதுக்கு ஏற்ற அருமையான இடங்க. ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. வந்தவாசி பக்கத்தில் இந்த இடம் வருது. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.